வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம நேற்று என்ன சொன்னோம் அப்படின்னா, கட்டாயமாக வந்து நமக்கு இன்றைக்கி இதில் வந்து நமக்கு நேற்று அடிக்கிற ரிசல்ட்டை பேஸாக வச்சு மறுபடியும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நமக்கு கிடச்சிது. மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு ஏழ்நூற்றி அறுபத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் கிடச்சிது. எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது அப்படிங்கிறது கிடச்சிது. நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா கண்டிப்பாக இந்த ஆறாம் நம்பர் ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு, அதே மாதிரி ப்ளஸ் ஒன்பது நம்பருக்கான சான்ஸும் அதிகமாக வரலாம் அப்படிங்கிற கணக்கில் தான் நாமளும் எதிர்பார்த்திருந்தோம். ஒரு அருமையான வின்னிங் நமக்கு கிடச்சிருந்தது நேற்று. நேற்று வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அருமையான மெத்தட், அதாவது எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள், அதாவது அதை பேஸ் பண்ணி ஆடனா உங்களுக்கு எட்டாம் நம்பருக்கான பேஸ் பண்ணி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்படின்னா எட்டு ப்ளஸ் நாலு ஆறுன்னு கொடுத்தாங்களா, இதுலேருந்து ரெண்டு நம்பர் நமக்கு அழகாக எடுத்துருந்தாங்க. எடுத்து வந்து நமக்கு என்ன பண்ணாங்கன்னா இன்றைக்கி இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப சூப்பராக அடிச்சிருந்தாங்க. நல்லா ஒரு என்ன சொல்கிறது, எட்டு ஆறு ஒன்பதுன்னு அடிச்சாங்க. எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது. அதை கனெக்ட் பண்ணி தொடர்ந்து வந்து நமக்கு ஒரே மாதிரி ரிசல்ட்டு நமக்கு தொடர்ந்து கொடுத்துட்டே இருந்தாங்க. அதில் ரெண்டு நம்பர் நமக்கு இங்கே மே மேட்ச் பண்ணி சூப்பராக ஆடி நமக்கு ஒரு அருமையான ஒரு வின்னிங் கொடுத்துருந்தாங்க. ஒரு நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி நாளைக்கு பெண்டிங் நம்பரை பேஸாக அதாவது நாளைக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அது போக நாளைக்கு ஆல் போர்டில் வந்தால் என்ன நம்பர் வரலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா ரெண்டே நம்பர் மட்டும் தான் நம்ம கொடுக்க போகிறோமே தவிர மற்றபடி வந்து எந்த நம்பரும் கொடுக்க போகிறதில்லை. ஏன்னா நமக்கு தொடர்ச்சியாக வந்து நமக்கு ஆடப்பட்ட நம்பரில் வந்து நாளைக்கு வரக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு இருபத்தி நாலாம் தேதி ஆடக்கூடிய நம்பரில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. பட் அந்த மாதிரி வரக்கான வாய்ப்புகள் நாளைக்கு கிடைக்கலாம் அப்படிங்கிறதுனால நம்ம இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன என்ன நம்பர் மேட்சிங்காக இருக்குது அப்படின்னா எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு, ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு, நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு, இதுதான் நமக்கு இருந்துச்சு. இது போன போன அடிக்கப்பட்ட ரிசல்ட்டில் இருந்தது. இதே நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா கட்டாயமாக இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் இன்னும் கூட நமக்கு பெஸ்ட்டாக ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கிற மாதிரி தெரியுது எனக்கு. இதில் வந்து இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்ன அடித்தாங்கன்னா நமக்கு இந்த இடத்துல அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங் அடிக்கப்பட்ட நம்பர் வந்து எட்நூற்றி அறுபத்தி ஒன்பதுன்னு அடித்தாங்க. எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது இன்றைக்கி வந்து இன்றைக்கி முடிஞ்சுது. அதுக்கடுத்து கீழே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா வரிசையாக நமக்கு இந்த ஏழு ஆறு எட்டு ஒன்பது, ஏழு ஆறு எட்டு ஒன்பது, இல்லை ஏழு ஆறு எட்டு நாலு, இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அப்போ இதை வச்சு பார்க்கும்போது நமக்கு என்ன வருது அப்படின்னா நாளைக்கும் பெண்டிங் நம்பர்லேருந்து கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். நம்ம நேற்று கொடுத்து யாராவது பார்க்க மாதிரி இருந்தால் பாருங்கள். ஆறாம் நம்பர் சூப்பராக கொடுத்தோம், எட்டாம் நம்பர் ரொம்ப சூப்பராக கொடுத்தோம். ரெண்டு நம்பருமே சூப்பராக மேட்ச் ஆயிருந்து. அது போக ஒன்பது நம்பர் நமக்கு சொல்ல வேணாம், அதிலே இருந்துச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதிலே இருந்துச்சு. அதே மாதிரி நீங்கள் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே போல் நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் வந்து எவ்வளோ நாளாக பெண்டிங்கில் இருக்குன்னா ஏ போர்டில் ஒரு ஒன்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஒன்பது நம்பர் வந்து ஒரு ஒன்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பி போர்டில் பதிமூணு, சி போர்டில் வந்து ஒரு நாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் பன்னெண்டு, சி போர்டில் வந்து நமக்கு அஞ்சு. அடுத்து நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு பன்னெண்டு, பி போர்டில் வந்து நமக்கு பதினேழு. அதிகமான பெண்டிங் நம்பர் இதில் இருக்குது. கொஞ்சம் கவனமாக ஆடுங்க. ஏன்னா பதினேழு பன்னெண்டு பன்னெண்டு பதினேழுங்கும் போது அதிகமான பெண்டிங் நம்பர் தான். நாளைக்கு மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. டிசம்பர் மாதம் வந்து இருபத்தி அஞ்சாம் தேதி இல்லையா நாளைக்கு. அப்போ நாளைக்கு அதை கனெக்ட் பண்ணி கூட கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்கும். அதை நீங்கள் கணக்கு வரதான் பாருங்கள். அடுத்து மூணாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் ஆறு, நமக்கு அது மாதிரி தான் இருக்குது. அடுத்து வந்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர், அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இருபது, சி போர்டில் நமக்கு ஜீரோ, நமக்கு அவ்வளோதான் வந்துச்சு. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்று, சி போர்டில் நமக்கு மூணு தான் இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக நமக்கு வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து சாரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி மூணு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் வந்து நமக்கு பன்னெண்டு நாள் தான். இன்னையோட சேர்த்திங்கன்னா அதிகமாக தான் வரும். பட் இருந்தாலும் நம்ம கம் கம்மியாகவே சொல்கிறோம். அடுத்து நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் மூணு. ஏ போர்டில் வந்து இன்றைக்கி வந்துருந்துச்சு. இன்றைக்கி வந்து ஒரு ஜீரோ, அப்படி பார்க்கும்போது இன்றைக்கி ஜீரோ தான் இன்றைக்கி வந்துருச்சு. அடுத்து சி போர்டில் வந்து நமக்கு ஒரு இன்னையோட சேர்த்து நாலு நாள் ஆச்சு. சி போர்டில் வந்து ஒரு இருபத்தஞ்சு நாள் ஆச்சு. எனக்கு இதில் வந்திருந்தால் கூட ஓரளவுக்கு சந்தோஷமாக இருந்திருக்கும். பட் மாறி வந்துருச்சு. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் வந்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு ஆறு, சி போர்டில் வந்து நமக்கு ஒன்று. அதுக்கு அடுத்தபடியே மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பதிமூணு, பி போர்டில் வந்து நாலு, சி போர்டில் வந்து நமக்கு பதினாலு. சரிங்களா? அதுதான் பெண்டிங் நம்பராக இருந்துச்சு. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க. சரிங்களா? இப்போ நம்ம இந்த இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நமக்கு எதில் ப்ரையாரிட்டி கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறைய சான்சஸ் கிடைக்கும். ஏன்னா இதில் பெண்டிங் நம்பர்னு எடுத்திங்கன்னா உங்களுக்கு மூணாம் நம்பர் வந்து ஒரு ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. மூணாம் நம்பர் ரெண்டு போர்டு. சரிங்களா? ரெண்டு போர்டுனா நமக்கு இங்கே வந்து பன்னெண்டு பதினேழுங்கிற ரெண்டு போர்டு இருக்குது. அப்போ அது வந்து நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் மூணாம் நம்பருக்கான சான்ஸ். அதே மாதிரி ஏழாம் நம்பர் அதுவும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங், ஜீரோ அதுவும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங். அப்போ நம்ம ஆக்சுவலாக இதில் வந்து விளையாடலாம் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் இது மாதிரி தான் நாளைக்கு வரப்போகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வருது. அதே மாதிரி வந்து எடுத்துங்க. இப்போ நாளைக்கு நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா, ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நமக்கு கொடுக்கக்கூடிய நம்பரில் வந்து நமக்கு மொத்தமாகவே நாலு நம்பர், அதாவது பிசியில் ரெண்டு நம்பர் கொடுக்குறோம், அடுத்து ஏ வந்து ஆல் போர்டில் ரெண்டு நம்பர் கொடுக்குறோம். ரெண்டு நம்பர் தான் நமக்கு மேட்ச் ஆகுது. எனக்கு ஃபஸ்ட்டு வந்து ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆல் போர்டை என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஆல் போர்டில் ஏன்னா பர்டிகுலராக நமக்கு ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. அப்போ அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. காரணம் என்னென்னா அஞ்சாம் நம்பரும் நமக்கு அதிகமான பெண்டிங், ஒரு போர்டில் வந்தாலும் இருபத்தி அஞ்சு நாளைக்கு மேலே இருபது நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூணு பன்னெண்டு, இன்னையோட சேர்த்திங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலு பதிமூணுங்கிற அதிகமான பெண்டிங் நம்பரில் இருக்குது. அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், வரலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். யாருக்காச்சும் உங்களுக்கு ஏழாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் ரெண்டு நம்பர் ஆல் போர்டில் மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கலாம். அது ரொம்ப ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. கொடுக்குறதே ரொம்ப கம்மியாக தான் கொடுக்குறோம். ஆல் போர்டில் ரெண்டு நம்பர், பிசி போர்டில் ரெண்டு நம்பர் கொடுக்குறோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறவங்க இந்த மாதிரி மெத்தட்ஸ் ஏதாவது கணக்கில் வச்சுருந்தா எடுத்துக்கலாம். ஏன்னா நமக்கு அது போக ப்ளஸ் நமக்கு இந்த இடத்துலையும் நமக்கு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு, அதாவது இப்போ நம்ம இதை தாண்டி நமக்கு இன்னொரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இங்கே வந்து பாருங்கள் நமக்கு என்ன வருதுன்னு. இந்த விட்டுருங்க, நமக்கு அடுத்தது இங்கே பாருங்கள் கீழே வரக்கூடிய நம்பரில் பாருங்கள் எட்டு ஆறு நாலு, அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கா? எட்டு ஆறு நாலு தான் நமக்கு இங்கே அதிகமாக மேட்ச் ஆகுதுங்க பாருங்கள். எட்டு ஆறு நாலு இங்கே இருக்கா? அதே மெத்தட் இங்கேயும் ஃபாலோ பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் ஒரு சில நம்பர்கள் அதே மெச்ச மெத்தடில் வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு ட்ரா விட்டு ஒரு ட்ரா நமக்கு பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் அதில் உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க பாருங்கள். எட்டு ஏழு ஆறு ஒன்பதா, அடுத்து பாருங்கள் நமக்கு எட்டு நாலு, அடுத்து நமக்கு எட்டு. இப்போ தொடர்ச்சியாக எட்டாம் நம்பருங்கிறது நமக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. எட்டு நாலு நாலு எட்டு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கா. அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் என்ன சொல்கிறோன்னா ஒரு சில நம்பர்கள் அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் திரும்ப கொடுப்பாங்க, வேறு எதுவும் கொடுக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது வருதான்னு பாருங்கள். இன்றைக்கி நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நமக்கு கரெக்டாக தான் அடிச்சிருக்காங்க. சரிங்களா? இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து நமக்கு இங்கே ஆறு ஒன்பது ஆறு ஒன்பது தான் இன்றைக்கி வந்துச்சு. இன்றைக்கி என்ன வந்துச்சு? இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்ன? எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது தான் ஆடினாங்க. அப்போ இன்றைக்கி வந்த நம்பர் அதானே வந்திருக்கு, அறுபத்தி ஒன்பதுன்னு தான் இருக்குது. இங்கே ஏழ்நூற்றி அறுபத்தொம்பது எட்நூற்றி அறுபத்தொம்பது. அதுதான் நான் நேற்று சொன்னேன். நேற்று நம்ம சொல்லும் போது அதான் சொன்னோம். இங்கே வந்து என்ன வந்திருக்கு பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி எட்நூற்றி அறுபத்தி ஒன்பதுன்னு வந்திருக்கு. போன வாரம் நமக்கு இப்போ அடிக்கப்பட்ட ரிசல்ட், போன மாதம் வந்து நமக்கு இருபத்தி நாலாம் தேதி அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்ன அடிச்சுக்கிறாங்க? ஏழ்நூற்றி அறுபத்தி ஒன்பதுன்னு அடிச்சுக்கிறாங்க. ஏதாவது மாற்றம் இருக்கா? ஒன்றுமே இல்லை, அப்படியே தான் எடுத்துருக்காங்க. இப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் மறுபடியும் நாளைக்கு நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா இதே நம்பர் அங்கே வந்து எட்டாம் நம்பர் வருது, நாலாம் நம்பர் வருது, ஆறாம் நம்பர் வருது, இது மாதிரி நாளைக்கும் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் நம்ம திரும்ப அந்த மாதிரியான நம்பர்கள் மேட்ச் ஆகலாங்கிற கணக்கில் நம்ம கொண்டு வரோம். யாருக்காச்சும் அந்த மாதிரி நம்பர்கள் நாளைய பொறுத்த வரைக்கும் அது மாதிரியே வரக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள். எனக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப பெஸ்ட்டாக தெரிஞ்சுது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். அதில் வந்து ஃபஸ்ட்டு ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்தால் எனக்கு இந்த மாதிரி தான் வருது அப்படிங்கிற ஒரு சில நம்பர்கள் இருங்க, ஒரு நிமிஷம் அதை கம்மி பண்ணிக்கலாம். அது மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். அப்போ வந்து நமக்கு ஆல் போர்டு ஆகப்பட்டது. ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்தால் நமக்கு ஏழு ப்ளஸ் அஞ்சு இது வந்து நமக்கு ஆல் போர்டில் கொடுக்குறோம். ஆல் போர்டில் எனக்கு இது மேட்ச் ஆகுது. ஏன்னா இது பெண்டிங் நம்பர்லேருந்து நமக்கு அழகாக கிடைக்கக்கூடிய ஒரு நம்பராக தெரிஞ்சதுனால இந்த நம்பருக்கான சான்ஸுங்கிறது நமக்கு அதிகமாக நாளைக்கு வரலாம் அப்படிங்கிற கணக்கில் தான் நம்ம கொடுக்குறோம். அதாவது ஏழு அஞ்சுங்கிற ரெண்டு நம்பர். அதே மாதிரி பிசி போர்டில் நமக்கு வரணும்ல, பிசி போர்டில் என்ன வரலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணுமா இல்லை? பிசி போர்டில் வந்தால் என்ன நம்பர் அதிகமாக மேட்ச் ஆகும் அப்படிங்கிறத பார்த்தோம்னா எனக்கு வந்து ஒரு சில நம்பர்களில் பிசி போர்டில் எனக்கு வந்து எட்டாம் நம்பர் நாலாம் நம்பர் தான் பிசி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற கணக்கில் நம்ம கொண்டு வரோம். எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நமக்கு ஆல் போர்டுன்னு நம்ம என்ன எடுத்துட்டோம்? ஆல் போர்டில் அஞ்சு ஏழு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம். சரி, அப்போ பிசி போர்டு நமக்கு எடுத்தால் என்ன வரலாம்னா எனக்கு பிசி போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டு நாலுன்னு எதிர்பார்க்குறோம். அப்போ நமக்கு நாளைக்கு அதிகமாக ஆடக்கூடிய நம்பரில் நமக்கு எழுபத்தி அஞ்சு, அதாவது ஐம்பத்தி ஏழு, அதே மாதிரி நாற்பத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் எதிர்பார்க்குறோம். நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரேன். ஏங்க ஆறாம் நம்பர் வராதான்னு கேட்டால் எனக்கு ஆறாம் நம்பரோட அஞ்சு ஏழுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதை எதிர்பார்க்குறோம். அது மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நம்ம பேட்டர்ன்லேருந்து ரெண்டு நம்பர் கொண்டு வரோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர்லேருந்து ரெண்டு நம்பர் கொண்டு வரோம். ஆல்மோஸ்ட் நமக்கு சூப்பராக மேட்சாக இருக்குது. நாளைக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு இருந்து எடுத்துங்க. நேற்று நம்ம கொடுத்ததில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்த நம்பரில் அறுபத்தி ஒன்பது அதே மாதிரி சூப்பராக மேட்சாக இருந்தது. ஒரு நல்ல வின்னிங்கு தான். கண்டிப்பாக நாளைக்கும் ஒரு அருமையான வின்னிங் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.